டிவி நாடகங்களில் வரும் அழுகைகள், குமுறல்கள், ஒப்பாரிகள், உரக்க கத்திப் பேசுதல், சோக இசைகள் மற்றும் சாவு மேளதாளம் இசைகள் இவையெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கும் லக்ஷ்மி கடாட்சத்தை சீர்குலைத்து கெடுத்துவிடும். இதனால் அபசகுணமான நிகழ்ச்சிகளின் காட்சிகள் டிவிக்குள் நடந்தாலும் அதன் ஒளி ஒலி அதிர்வுகளின் நிகழ்வுகள் நமது வீட்டிற்குள்ளேயே நடப்பதால் அவை அனைத்தும் அப்படியே நமது மனதில் பதிந்து குடும்பத்தில் பல பிரச்சனைகள் உருவாகும் என்பது அசைக்க முடியாத ஆன்மீக நம்பிக்கையாளர்களின் ஆய்வு ஆகும். மருத்துவ ஆராய்ச்சி ஆய்வு முடிவுகள் மிகவும் அபாயகரமானதாக உள்ளது. ஆம், உங்கள் உடல் நலத்தையும் சீரழித்துவிடும் அதிர்ச்சி ரிப்போர்ட். இதனால் கண் பார்வை கோளாறில் ஆரம்பித்து மன இறுக்கம், மன அழுத்தம், மனநோய் வந்து உடல் எடை அதிகரித்து இதன் தொடர்ச்சியாக சர்க்கரை வியாதி, மாரடைப்பு, இருதயக் கோளாறு, இரத்த அழுத்தம், கழுத்து எலும்பு தேய்மானம், தலை சுற்றல், தலைவலி, மூளை மற்றும் நரம்பியல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். இதற்கு எல்லாம் முக்கியமான காரணம் தொலைக்காட்சியில் டிவி மெகா தொடர் மூலம் பிறரை எப்படி கெடுப்பது, அழிப்பது, துன்புறுத்துவது, கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் ஏமாற்றி கள்ளக்காதல் தொடர்பு எப்படி என்று கற்றுக் கொடுக்கப்படுகிறது. குடும்பத்தினருக்குள் மாமியார் மருமகள் சண்டை, அண்ணன் தம்பி சண்டை, சந்தேகப்படுவது, சகுனி வேலை பார்ப்பது, எப்படி லஞ்சம் பெறுவது எல்லாம் கற்றுக்கொள்ளலாம். பிறர் தொழிலை எப்படி கெடுப்பது, எப்படி நம்பிக்கை துரோகம் செய்வது என்பது எல்லாம் காண்பிக்கப்பட்டு மக்களுக்கு பழக்குவிக்கப்படுகிறது. இத்தனை பாதிப்புகள் இருக்கிறது என்று தெரிந்தும் தொலைக்காட்சி நிறுவனங்கள் தங்கள் டிஆர்பி ரேட்டிங் அதிகரித்திட சுயலாபத்துக்காக இப்படிப்பட்ட மக்களை சீரழிக்கும் டிவி சீரியல்கள் தயாரித்திட முக்கியத்துவம் தருகிறது. தயவு செய்து மக்களே, இது போன்ற கேவலமான நாடகங்களை புறக்கணியுங்கள். நாம் புறக்கணித்தால்தானே டிஆர்பி ரேட்டிங் குறைந்தால் தொலைக்காட்சி நிறுவனங்கள் மக்களை சீரழிக்கும் சீரியல்களை தானே நிறுத்திவிடுவார்கள். நமது செயல்கள் மட்டும் இல்லை, எண்ணங்களும் நமது கர்மாதான்.